என்னது கோழி பண்ண ஆரம்பிக்க போறீங்களா? என்ன சொல்றீங்க?
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
சரி, எப்போ எப்படி எந்த மாதிரி கோழி வளர்க்க போறீங்க, எப்படி மார்க்கெட் பண்ண போறீங்க, இது எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்றேன் வாங்க.
தெரியாது.
அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கோழி பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னாலே எல்லாருடைய சாய்ஸுமே வந்து குஞ்சுகளா தான் இருக்கும். ஆனா என்ன கேட்டீங்கன்னா தாய் கோழிகள் தான் வந்து ஒரு கோழி பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு கரெக்டான மெத்தட்னு சொல்லுவேன்.
ஏன் சொல்கிறேன்னு கேளுங்க. சப்போஸ் நீங்கள் வருஷத்துக்கு 200 முட்டைகள் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு ப்ரீடை செலக்ட் பண்ணி ஒரு 10,000 ரூபா கொடுத்து ஒரு 200 குஞ்சுகள் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த கோழி குஞ்சு பிறந்ததுலேருந்து முட்டையிடுற பருவத்தை அடையிற வரைக்கும் தீவன செலவு ப்ளஸ் மருந்து செலவு எல்லாம் சேர்த்து 230 ரூபா வரைக்கும் ஆகும். ஸோ 200 குஞ்சுக்கு 46,000 ஆகும். ப்ளஸ் குஞ்சு வாங்கின செலவு ஒரு 10,000 ரூபா, மொத்தம் 56,000 ரூபா ஆகும். ஆனால் அதே 10,000 ரூபாய்க்கு தாய் கோழிகள் வெறும் 20 வாங்கினீங்கன்னா போதும். அந்த தாய் கோழியிலிருந்து மாதம் நம்மளே மினிமம் 200 குஞ்சுகளை உற்பத்தி பண்ணி நம்ம வாங்க நினைச்ச 200 குஞ்சுகள் வெறும் ஒரு மாதத்துலேயே கிடைச்சிரும்.
பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறம் நம்ம தாய் கோழி இருக்கிறதுனால நம்ம மாதம் மாதம் 200 குஞ்சுகள் வரைக்கும் உற்பத்தி பண்ணிக்கலாம்.
என் பண்ணையோட மொத்த செலவையும் கூட இதை வச்சு நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கலாம். முழு வீடியோ பார்க்கணும்னு நினச்சினா கீழே இருக்கிற வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்க.